அடுத்த வாரம் உலகத்தில் இருக்கிற நம்ம அண்டர் கிரவுண்ட் நண்பர்கள் எல்லாம் இங்க வராங்க ஒரே தொழில் இருக்கிற நாம ஒருத்தர் கொத்த சந்திக்கிறதுனா திருவிழாதான் அதுக்கு முன்னாலே இன்னைக்கு ராத்திரி நான் ஒரு பழைய எதிரிய சந்திக்க போறேன் கடைசி சந்திப்பு பழைய எதிரிங்க ரொம்ப பேர் இருக்காங்க இவன் யாரு டிஎஸ்பி அலெக்சாண்டர் ஊர் டியூட்டிய பார்க்காம என்ன பிடிக்கிறது தான் டியூட்டி நினைச்சிட்டு இருக்கான் அவனுக்கு அதிகமா தூக்கம் வருது இல்லை இன்னைக்கு ராத்திரி ஒன்ஸ் பரால் தூங்க வெச்சிடலாம் நினைக்கிறேன் இது பாம்பு புத்தல கை கதை லட்சுமி மேன்சன்ஸ்ல எட்டாவது மாடியில இருக்கிற டிஎஸ்பிய நீ அவ்வளவு சுலபமா பாத்துட முடியாது ஏழாவது மாடியில போலீஸ் கார்டு இருக்கும் இரவு நேரத்துல டிஎஸ்பி சந்திக்க அனுமதிக்க மாட்டாங்க படியேறி போனாதானே ஒம்பு ரஞ்சித் மேல ஏற வேண்டியது அப்புறம் கீழே வர வேண்டியது ஆபத்துல தலையை கொடுக்கற பில்ல தலைய நான் கொடுக்கல நம்ம மொத்த பேர் தலையும் ஆவா எடுத்துடுவான் பந்தயத்துல குதிரை நிக்கும் போது அதை போக விட்டுடும் ரஞ்சித் வென்னிங் போஸ்ட்டில் அது ஃபர்ஸ்ட் வந்துடும் இன்னைக்கு ராத்திரி வெள்ளாவுக்கு நல்ல நேரம்

சொல்ேச கொள்ளே சத்யமா கொள்ளேன்ைய போய்டு போய் உசிரா போயிட் சொல்றது கேளு உங்கம்மா சொல்ற பிள்ளை இல்லைங்களே இல்ல உண்மையை சொன்னா காலையை வணக்கிற உன்னை!

ஓ நிலையில யாரு இருந்தாலும் இப்படிதான் செஞ்சிருப்பாங்க நான் யாருங்கிறது போலீஸ்க்கு தெரியாத போது பாவன் நீ என்ன பண்ணுவ ஆமாம் சார் இந்த டைரி போலீஸ்கிட்ட கொண்டா கொடுக்கும் போது எங்கே கிடைச்சது யார் கொண்டு கொடுத்தாங்கன்னு சொல்ல வேண்டாம் இப்போ இந்த டைரியும் ஒன்ன போல ஒரு ரகசியமாவே என்கிட்ட இருக்கட்டும் மொத்த கூட்டத்தையும் ரவுண்டப் அப் பண்ற வரைக்கும் என் வேலை ஓயாது இதை நாம வெளிப்படுத்தி வீணா ரிஸ்க் எடுத்துக்க வேண்டாம் நல்ல வேட நீ தண்ணியில விழுந்தாலும் இந்த டைரியை ஜாகிரதையா கொண்டு வந்து பார் தேங்க்யூ நான் போய் பீரோல் வச்சுட்டு நீயே வருத்த பண்ண ராதா நான் தான் வருத்தப் பண்ண ஒரு நாடகத்தில் நினக்க ஆரம்பிச்ச அதோட விளைவு உன்னோட நெருங்கி பழகிட்ட இப்போ வேஷத்தை கழிச்சிட்ட ரொம்ப தள்ளி போயிட்ட இல்லை இப்போதான் நெருங்கி வந்திருக்கீங்க அதுவும் இங்கே. கொடியஸ்பி நம்மள பாத்தா டைரியோட சேர்த்து பூட்டி வச்சிருவார் அம்மா இந்த கூட்டத்துல நான் சேரறதுக்கு காரணம் இருக்கு நீங்க சேரறதுக்கு காரணமே ஒண்ணில்லை ஃபிரண்ட் காரணமே கேடல இவங்கதா ராம ரவி ஹலோ இவங்க பேர் ராதா அதாவது நமக்கெல்லாம் ஆன்ட்டி நமக்கெல்லாம் இல்லடா உங்களுக்கு எனக்கு

தரந்தேவை, கேடிங்கிற பட்டத்தோட இப்ப நான் வெளியே போறேன் குலகாரங்கிற பட்டத்தோட எந்த நிமிஷமும் நான் வந்துருவேன் பாய் சார் ராஜாப்பா பேசுறேன் உலகத்தில் இருக்கிற மொத்த கேடி பசங்களும் இன்டர் கான்னல் ஹோட்டலுக்கு இன்னைக்கு ஏதோ மீட்டிங் நடக்க போது இந்த சந்தர்ப்பத்துக்காக தான் நான் நாள் காத்திருந்தேன் ப்ரோக்ராம் எட்டரை மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் கரெக்டா வந்துடுங்க போலீஸ் கரெக்டா ஒன்பது மணிக்கு ஹோட்டல் வெயிட் பண்ணு எப்படி சார் உங்க சிஷ்யா பரவாயில்ல இல்ல குருவே அமிஞ்சுட்டு ராஜா ராஜா ராதா இந்த பார்த்திக்கு வர மாட்டான்னு சொல்றேன் நம்ம ஆள்ல யாராவது ஒருத்தர் வெளியே இருக்கிறதில்ல நடக்க போறது பல பரட்சி இல்லையா நான் என் வெற்றியை இருந்தாலும் விதின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா டோன்ட் வரி சார் வெற்றி நம்ம பக்கம் தான் குட் லக் எனக்கு சந்தேகம் சரியா போச்சு நீ அசல் இல்ல நீ போலி நீ பிள்ளா இல்ல எவ்வளவு போலீஸ் ரிவால்வர் இங்க இருக்கு யார் நீ தெரிஞ்சுக்கணுமா அடையாளம் தெரியுதா முகம் ஞாபகம் இருக்கா உங்க முகத்தை எல்லாம் நான் மறக்க முடியாது ஜே இது ஞாபகத்துக்கு வருதா

உன்னுடைய உயிருக்கு டைம் கேக்குறியா எப்படி என் மனைவி ஜானிக்கு உயிரோட போராடிட்டு இருந்தப்போ என்ன என்ன வேணுமானாலும் சரி என்ன தண்டனை வேணுமானாலும் கொடு ஆனா இந்த பணத்தை மட்டும் விட்டு கொடு கேட்டனே டைம் கேட்டனே என் மனைவி உயிர் போறதுக்கு காரணமா இருந்தது நீ இன்னைக்கு நான் அனாதையா அனுக்கிறேன் அதுக்கு காரணம் நீ என்னுடைய குழந்தைங்க ரவியும் ரமாவும் எந்த தெருவுல எப்படி சுத்ததோ அதுக்கெல்லாம் காரணமா இருந்தது நீ இல்லை ரவி ரமான் சொன்னி அவங்க உன் பிள்ளைங்களா ஆ அவங்கள உனக்கு தெரியுமா தெரியும் குழந்தைகளை மட்டும் இல்லை அவங்க இருக்கிற இடமும் தெரியும் எங்க இருக்காங்க முதல்ல ரிவால்வரை கூட வேலையை முடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் விவரமா சொல்ற வந்து என்ன சொல்றது இப்பவே சொல்லு இடத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ என்ன போகவிடலா துப்பாக்கியை வாங்கினதுக்கு அப்புறம் என்ன நீ கைதி ம் அப்படியே நடக்கலாம் நீ உன் குழந்தைகளை நான் ஒருத்தன் தான் உன் குழந்தைகளை பத்தி தெரிஞ்சவன் என்னை நீ கொண்டுட்டேன்னா உன் குழந்தைங்க இருக்கிற இடத்த கடவுள் தான் காட்டணும் கடவுள் காட்டுவார என்ன சுடு இப்ப கடவுள் பக்கம் தான் பேசுறான் பழி உணர்ச்சியை விட பாச உணர்ச்சி தான் பெருசு இருக்கிற விரோதத்தை விட என் பிள்ளைங்க மேல இருக்கிற தான் எனக்கு பெருசு நீ போயிட்டு வரலாம் நான் இங்கே இருக்கேன் டிஎஸ்பி இந்த நிமிஷம் வரைக்கும் நான் மனுஷனா நடந்திருக்கேன் நீயும்